Hello, hi, good morning. ஆக்சுவலாக இது வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக ராகி ரொட்டி பண்ணேன் கேவுரு மாவு வச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு நான் ஒரே ஒரு சக்கரவள்ளி கிழங்கு பெருசாக இந்த மாதிரி பாயில் பண்ணி எடுத்துட்டேன். இதை வந்து இப்படி கையால் மசிச்சாலும் மசிச்சுக்கோங்க, நீங்கள் மேஷ் வச்சு பண்ணாலும் இது பண்ணிக்கோங்க. நான் அப்படி கையால் தான் மசித்தேன். இதோட வந்து இப்போ நம்ம என்னென்ன சேர்க்குறோன்னு பார்த்திங்கன்னா, ராகி மாவு நான் வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ் சேர்த்துக்கிறேன் அந்த ஒரு காய்க்கு. அதுக்கப்புறமா வந்து இதில் ஒரு குக்கும்பர் வெள்ளரிக்காய் நல்லா திருவிட்டு சேர்த்துருக்கேன், கொத்தமல்லி கீரை, அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய்க்கு பதிலாக நான் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துருக்கேன். நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவும் ஊற்ற வேணாம், ஏன்னா வெள்ளரிக்காயிலேயே தண்ணி நிறையா விடும் இல்லையா? ஸோ அதனால் தண்ணி ஊற்றாமல் அந்த தண்ணியிலையே நம்ம மாவை ஃபஸ்ட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக வார்ம் வாட்டர் ஊற்றி பிசைய போகிறோம். இப்போ இது நல்லா அப்படி பிசைஞ்சோடனே உங்களுக்கு இந்த பதம் வரும். இதில் நம்ம வார்ம் வாட்டர் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்து ரொட்டி தட்டுற பதத்துக்கு எடுத்துக்கோங்க. வாழை இலை, பட்டர் ஷீட்டு இல்லை அப்படியே தண்ணி தொட்டு தட்டுறதா இருந்தாலும் உங்களுக்கு எவ்வளோ தின்னாக வேணுமோ அந்த மாதிரி தட்டிக்கோங்க. இது வந்து டயட் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு, குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான ஒரு ரொட்டி ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், பிடிக்கும் எல்லாருக்கும். Nadhin John சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதுக்கப்புறமா இந்த மாதிரி நான் வந்து ஒரு பேன் கடாய் இது வச்சுட்டேன், தோசைக்கல் வச்சுட்டேன். அது சூடு ஏறிட்டுருக்கு. அதுக்குள்ளே நம்ம வாழை இலையில இப்படி தட்டிக்கலாம். தட்டிட்டு அதுக்கப்புறமா இப்படி போட்டுட்டு ஒரு நிமிஷம் விடுங்க. பொறுமையாக வாழை இலையை எடுங்க. அப்போ தான் கீழே ரொட்டி நல்லா இதாக நீட்டாக வரும். அதுக்கப்புறம் மேலே கொஞ்சம் எண்ணெய், அப்புறம் திரு பிளேட் போட்டு மூடி விட்டுடலாம். ஒரு மூணு நிமிஷம் அப்படியே வேகட்டும். ஏன்னா கேவுரு மாவு நல்லா வேகணும். ஸோ அதனால் அதை அப்படியே தட்டு போட்டு மூடிடுங்க, நல்லா வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம அப்படியே திரும்ப திருப்பி போட்டு அதே மூணு நிமிஷம் வேக வைங்க. அதுக்கப்புறமா ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இன்றைக்கி தேங்காய் சட்னி தான் காரமாக பண்ணியிருக்கேன் இந்த ரொட்டிக்கு. ரொம்ப நல்லாவே இருந்துச்சு டேஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு, வீட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் கொடுங்க, பிடிக்கும். அட்லீஸ்ட் ஒன்றாவது சாப்பிட்டுமே, ஹெல்தி ஃபுட் இல்லையா? ஸோ மறக்காமல் Nadhin John சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா லைக், கமெண்ட், ஷேர். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.